Hi friends, welcome to my channel. வாங்க பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை தியானிப்போம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். 2 இராஜாக்கள் 20 - 5. ஃப்ரெண்ட்ஸ், பைபிளில் ரியல் இன்சிடென்ட் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எசேக்கியா ராஜான்னு பெரிய ராஜா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு பெரிய வியாதி வந்துச்சு. அந்த வியாதி நிமித்தமாக அவங்க சாகுற நிலைமைக்கு வந்தாங்க. அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, உன் குடும்ப காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ மரித்து போவாயின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எசேக்கியா ராஜா செவுருபுறமாக திரும்பி அழுது ஜெபம் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஏசப்பா எசேக்கியா ராஜாக்கு பதில் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 15 வருஷம் கூட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய காரியத்தை குறித்து நீங்கள் அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசப்பா எசேக்கியா ராஜாக்கு பதில் கொடுத்த மாதிரி உங்களுக்கும் பதில் கொடுப்பாங்க. God bless you all. Bye.